தேக்குமட பூசாரிக்கு வந்து ஒரு உள்ள என்னப்பா நேற்று நைட்டு என் கனவுல வந்து தட்டி எழுப்பி கணவனும் மனைவி வீட்டுல அழுது புலம்பி குடியால இருக்கிறோம்.
சரிங்க சாமி.
இந்த பிள்ளை இந்த ஆலயத்துக்கு இந்த சன்னதிக்கு இப்ப வந்திருந்தேன் என்னப்பா, அதனாலதான் கூப்பிட்டேன்.
சரிங்க சாமி.
அப்பா நீ செய்யற தொழில் என்னப்பா, இன்னைக்கு கடை ஓட மாட்டேங்குது சரியா நமக்கு சரியாப்பா?
சரிங்க சாமி. ஆமாம் சாமி. ஆமாம்.
இந்த கடையை கருப்பசாமி நடத்துறேன்னு சொன்னான் என்னப்பா, அந்த கடை இன்னும் சரியா நடக்க மாட்டேங்குதுப்பான்னு இருந்தேன் சரியாப்பா?
ஆமாம் சாமி. நடக்கணும். ஆமாம்.
அப்பா கருப்பேன் கால் எடுத்து வச்சுட்டாங்க என்னப்பா, வினை வச்சேன் ஒருத்தன் என்னப்பா, அந்த வினையை நான் எடுத்து முடிச்சுட்டேன் சரியாப்பா?
சரிங்க. ஆமாம் சாமி. சரிங்க சரிங்க.
இப்ப பிள்ளைய சூன்யமா செய்யணும் இல்ல சரியாப்பா?
சரிங்க.
போனா வந்து சொன்னேன் என்னப்பா, போட்டி புறவேல செஞ்சது ஒரு கோளாறு இருக்குதுப்பா, ஆனா அவனை தொழில் நடக்க மாட்டேங்குது சொன்னாப்பா.
ஆமாம் சாமி. சரிங்க. சொன்னீங்க சாமி.
அஞ்சு நாள் கடையை நல்லபடியா வியாபாரம் ஓட வச்சேன் என்னப்பா.
ஆமாம் சாமி. ஆமாம்.
அதன் பிறகு பொறாம தாங்க முடியாம திரும்பவும் ஒண்ணு வச்சேன் என்னப்பா, அது திரும்பவும் எடுத்துக்கிட்டேன் என்னப்பா.
ஆமாம். சரிங்க சாமி.
பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க நாளை வந்து போ என்னப்பா, வர வர இன்னும் தொண்ணூறு நாளைக்குள்ள என்னப்பா உனக்கு பழையபடி நான் வருமானத்தை ஈட்டி தரேன் சரியாப்பா?
சரிங்க. சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரி சரிங்க சாமி.
கவலை ஒரு கனியை கொண்டு உன் கடை வாசல்ல போச்சு வை என்னப்பா, அந்த இடத்த நீ மட்டும் மிதிக்காம நடந்து போ, மத்த யாருமே மிதிச்சுட்டு போறாங்க.
சரிங்க. சரிங்க சாமி. சரிங்க சாமி.
கடை சாத்தி மூடும் போது அந்த இடத்துல ஒரு சூடத்தை படுத்தி வச்சு கருப்பையா இது என்னதில்ல உன் பொருள்னு வச்சுட்டு போ என்னப்பா.
சரிங்க. சரிங்க. சரிங்க சாமி.
இன்னும் நான் பொறுப்பு கடைக்கு போப்பா, இது முக்காலும் சத்தியம் சரியாப்பா. கருப்பசாமி அவன் கட்டுமை காரத்தை வச்சு பார்த்தனப்பா என்னப்பா, இந்த முருகனோட அருளால மலைக்கு போக வேண்டியது ஒண்ணு பாக்கியது இல்லாம நிக்குது சரியாப்பா. அதனால இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் குடும்பத்துல என்னப்பா சோட்டையை போட்டு வர்றோம் சரியாப்பா. மலைக்கு போய் திரும்பும் போது என்னப்பா இந்த கஷ்டமெல்லாம் தீர்ந்து போயிடும் சரியாப்பா. கவலைப்பட வேண்டாம். பிள்ளைக்கு மாலை என்னப்பா
வருஷம் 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 போயிட்டு தான் இருக்கிறேன்.
எப்பா இது சோதனை என்னப்பா, சோதிச்சு பார்த்து என் பிள்ளை மலைக்கு வரட்டும்னு என்னப்பா மலையேறி வரட்டும்னு சோதனையை போட்டு வச்சேன் அவ்வளவுதான், வேற எல்லாம் ஒண்ணும் இல்லை சரியாப்பா. கவலைப்பட வேண்டாம். இந்த மூணே மாசத்துல என்னப்பா பிள்ளைக்கு மாலை எடுத்து போட்டு என்னப்பா என்னோட ஆயத்துக்கு மாலை எழுத்துமா வர வச்சு கொடுக்குறேனப்பா.
இப்போ நான் பார்த்த இடத்துல முடியுமா?
என்னப்பா
நான் போன இடத்துக்கு முடியுமா? போன இடத்துல
அந்த இடம் வேணாமப்பா, பொருத்தம் இல்லாம இருக்கு, ஏழு பொருத்தம் இருக்குன்னு ஜாதகம் சொல்லிட்டேன் என்னப்பா. கருப்பசாமி பொருத்தம் இல்லைன்னு வருது சரியாப்பா.
நீ தான் வழி காட்டணும், எனக்கு என்ன வழி தெரியும்?
அதனால இந்த பொண்ணு வேணாமப்பா, வேற பொண்ணு என்னப்பா நான் மனம் முடிச்சு தரேன். வீட்டை விட்டு என்னப்பா வடகிழக்குல என்னப்பா பிள்ளைக்கு ஒரே ஒரு தம்பி ஒருத்தன் கூட பிறந்து இருக்கேன் என்னப்பா. உன்னோட வசதியிலையும் கொஞ்சம் ஒரு கை மேல தான் இருப்பேன் சரியாப்பா. கொடுக்குறோம்னு வருவேன் என்னப்பா, கட்டிக்க சரியாப்பா.
வியாபாரம்லாம் எனக்கு தெரியுதா சொல்லுது.
அப்பா வியாபாரம் இன்னைக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கு என்னப்பா, அறுபது நாள் காலமா என்னப்பா. அதான் சொன்னேன் முருகப்பெருமான் வேணும்னு சோதனை போட்டு வச்சிருக்காங்க சரியாப்பா. கஷ்டத்தை கொடுத்தா வருவானா வரமாட்டானா என் பிள்ளை அப்படின்னு சொல்லி என்னப்பா இந்த அறுபது நாள் வருமானத்தை இன்னும் முப்பது நாள் எடுத்து கொடுக்குறேன் சரியாப்பா. கவலைப்படாப்பா, கூட எப்படிப்பா.
முக்கால சத்தியம்ப்பா. எனக்கு பணத்தை வாங்கி கொடுத்த நல்ல கூட வச்சிருக்கியா இல்லையா அப்படின்னு கேட்கிறேன். என்னப்பா இப்ப கருப்பன் கூட இருக்கனாலதான் இந்த ஒண்ணு ரெண்டு வேலையை வந்துட்டு இருக்கு. சரியாப்பா? இந்த காலத்துல உனக்கு என்னப்பா உன்னை நேர காலம் செல்லாதனால என்னப்பா இந்த தொழில கொஞ்சம் நஷ்டத்துல இருக்குது. சரியாப்பா?
காய் சுத்துறதுங்களா?
இன்னிலிருந்து நான் கருப்பசாமி தீர்த்துக்கிறேன்.
புரியல.
சரியாப்பா? கவலைப்பட வேண்டாம்.
காய் சுற்றுவாங்களா?
கருப்பன் கூட வரேன், சொன்னது போல வாரிசும் கொடுப்பேன்.
சுடுவாங்க.
நீங்க சுத்தி போடுங்க.
என்னப்பா
காய் சுத்துவாங்க.
அவங்க சமைச்சிட்டு இருக்காங்க, சுத்தி போடுங்க.
கவலைப்படா. அப்படிப்பா செய்யற தொழில் நானும் இதிலே செஞ்சு பாக்குறேன். என்னப்பா அதை எப்படியாவது முன்னுக்கு வரணும் என்னப்பா அப்படிங்கிற.
ஆ ஆ சரி சாமி, சரி சாமி,
சரியாப்பா? நம்மளால முடிய மாட்டேங்குது. என்னப்பா நானும் அங்கேயும் இங்கேயும் ஓடுறேன் ஒடியாறேன். என்னப்பா செய்யற வேலைக்கு சரியான பணம் வர மாட்டேங்குது. என்னப்பா குடும்பத்திலையும் சிறு சிறு சண்டை. என்னப்பா கொஞ்சம் உடம்பு சரியில்லாம வந்து போயிட்டு இருக்கு.
சரி சாமி.
சரியாப்பா?
ஆ சாமி,
இதை வந்து கருப்பசாமி காலத்துல கேட்டு வந்தேன்.
ஆ சாமி.
கருப்பன் போய் என்னப்பா பார்த்துட்டேன், மலையில கோளாறு இல்லப்பா, மனசுல கோளாறு, பணம் இல்லைன்னு சொல்லி நீ வேதனைப்பட வேதனைப்பட உடம்பு சரியில்லாம பொண்ணுக்கு வந்து போகுது.
சரி சாமி, சரி சாமி, சரி சாமி, சரி சாமி, சரி சாமி,
சரியாப்பா? இந்த நிமிஷம் நான் தீர்த்துக்கிறேனப்பா. இன்னும் ஆஸ்பத்திரி போகுது இல்லப்பா.
சரி சாமி, சரி சாமி.
கருப்பன் கருமருந்து எடுத்து வைடா. என்னப்பா
சாமி சாமி பிள்ளைக்கு தோல் இருக்கிற ஸ்கின் பிரச்சனை சரி பண்ணி தரேன்னு சொன்ன சாமி, இன்னும் ரெடி ஆகல சாமி.
உன் கருமருந்து இன்னிலிருந்து பதினஞ்சு நாளைக்கு பூசி விடு பிள்ளைக்கு, சரி பண்ணி கொடுத்துறேன்.
சரி சாமி, சரி சாமி.
எப்படிப்பா?
வீட்டில் சோறு சாப்பிட்டா வயிற்றுக்கு வாங்கி.
அதைத்தான் சொன்னேன், பெண்ணுக்கு மனசால வேதனை, அதனால உடம்பு சரியில்லாம போதும்.
சரி சாமி, சரி சாமி, சரி சாமி.
சரியாப்பா? தீர்த்து தரேன். எப்படிப்பா? கவலைப்படாத.